பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதிடு வழிபடும் அமரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி, ஓம் அசுர குருவே போற்றி, ஓம் அரியசக்தி வாய்ந்தவனை போற்றி, ஓம் அழகனை போற்றி, ஓம் அரங்கத்து அருள்பவனை போற்றி, ஓம் அந்தணனே போற்றி, ஓம் கலத்தர காரகனே போற்றி என்ற நாமங்களுக்கு உரிய மகத்தான உலகில் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் சுக்கிரனுடைய அனுகிரகமும் அனுகூலமும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அது எத்தனை விதமான நற்பலன்களை கொடுக்கும் என்பது நம் முன்னோர்களுடைய வாக்கு, வழிமுறை, நடைமுறை. அந்த வகையிலே நீண்ட நாட்களாக நேயர் பெருமக்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்தோடு சேரும் பொழுதும் சரி, தனித்து இயங்கும் பொழுதும் சரி, அது எத்தனை நாள் அங்கே பயணம் செய்கின்றது, அங்கே எத்தனை நாள் இருந்து அதனுடைய நற்பலன் தீய பலனை கொடுக்கின்றது என்ற கண்ணோட்டத்தோடு மிக ஆய்வு பண்ணி நேயர் பெருமக்கள் மிக நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சுக்கிரனுடைய தனி கருணையும் சுக்கிர பகவானுடைய தனித்தன்மையும் சுக்கிர பகவானுடைய நற்பலனும் தீய பலனும் 12 ராசிகளுக்கு எந்தெந்த ராசிக்கு நற்பலன் எந்தெந்த ராசிக்கு தீய பலன் என்பதையும் சுட்டிக்காட்டி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். உலகெங்கும் பற்றி சிறப்பாக திகழும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் நாயனது பணிவான வணக்கங்கள். முதல் சுக்கிரன் யாருன்னு பார்க்கணும்ல. சுக்கிரனை பற்றி சொல்கிறோம்னு சொல்லியாச்சு நேயர்கள்ட்ட. சுக்கிரனா யார், அவருக்கு என்னென்ன பிடிக்குங்க ஒரு 2 நிமிஷம் தெரிஞ்சிடும். எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுடைய நோக்கமே தெரியாதவற்றை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்ப கிரகங்கள் மிகவும் பிரகாசமானதும் நட்சத்திர அந்தஸ்து உள்ளதும் பெற்றதுமான கிரகம்தான் சுக்கிரன். நட்சத்திர அந்தஸ்து உள்ளது சுக்கிரன் தான்.
இவர் அசுரர்களின் குருவாக விளங்குபவர். பூமிக்கு மிகவும் அருகில் உள்ள கிரகம் சுக்கிரன். இது ஒரு பெண் கிரகம். பெண் கிரகம் என்பதால் பெண்ணாசையை உண்டாக்கும். ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை பற்றி கூறும் கிரகம் என்பதால் கலத்தரக்காரகன் என்றும் இவர் ஆசையை தூண்டுதல், ஆடம்பர வாழ்வு, பணம், பொருள் மீது பற்று, உடல் உழைப்பை விரும்பாமல் சொகுசாக வாழ வேண்டும், உடல் உழைப்பை விரும்பாமல் சொகுசாக வாழ வேண்டும் என்று நினைப்ப வைப்பவர் சுக்கிரன். இவருக்கு பிருகு, காப்பியன், அசுர மந்திரி, உட்சணம் என்ற மாற்று பெயர்களும் ஒன்று. இவர் உறவுகளில் மூத்த சகோதரர், சகோதரி, பெரியம்மா மற்றும் மனைவி ஆகியோரை குறிப்பார். மூத்த சகோதரி, பெரியம்மா, மனைவி. உறுப்புகளில் உடலில் உள்ள அனைத்து சுரப்பிகளும் அலங்காரம் செய்து சொல்லக்கூடிய அனைத்து இடங்களையும் குறிப்பவர். ஒருவரது ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல முறையில் அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் பரிபூர்ண சுகங்களையும் கொடுப்பார். இளம் பெண்களுடன் நட்பு உருவாகும். கதை, கவிதை, நடிப்பு, ஆர்வம், நாட்டியம், நடனம், இசை எல்லாம் சுக்கிரன் இருக்கக்கூடிய நேரம்தான். ரிஷபம் மற்றும் துலாம் லக்கணம். ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவர்களும் தொடர்பு உண்டாகும். வங்கியில் சேமிப்பு உயரும். லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். லட்சுமி, விஷ்ணு அம்ச பெயர்களை கொண்டவர்களுடன் நெருங்கிய நட்பு இருப்பாள். வெள்ள நிற ஆடைகளின் சேர்க்கை, அவற்றில் அணிவதின் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த உணவு வகைகள் உண்பதில் நாட்டம் இருக்கும். அலங்கார பொருள் சேர்க்கை, உயர் ரக ஆடை, ஆபரணம், வாசனை திரவியங்கள் பயன்படுத்தி மகிழ்வர். தன்னை அழகுபடுத்துவதில் மிக்க ஆர்வம் காட்டுவர். தன்னை அழகுபடுத்துவதில் சொகுசு வாகனத்தில் பயணம் செல்வர். ராஜயோக வாழ்வு, பல மாடி வீடு கட்டுதல் ஆகிய நற்பலன்கள் சுக்கிரன் கொடுக்கும். ஜனனஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைந்து காணப்பட்டால் அந்த நபருக்கு வீடு, வண்டி, வாகனம், மனை, ஆபரணம் இருக்காது. இளமை பொலிவு குறைவு. ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைந்தவர்கள் வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஸ்ரீ ரங்கநாதரை ஜேவிக்க வேண்டும். வெள்ளை மொச்சை வெள்ளிக்கிழமை தானம் செய்ய வேண்டும். இளம்பெண்களுக்கு ஆடை தானம் வேண்டும். இப்ப சுக்கிரனுடைய பொதுவான ஒரு கேரக்டர்ல நிறம் வெண்மை, குணம் சாத்வீகம், மலர் வெண்தாமரை, சத்திரம் வைரம், சமித்து அத்திமரம், தேவதை இந்திராணி, பிரதிக் தேவதை இந்திரன், திசை கிழக்கு, ஆசன வடிவம் ஐங்கோணம், வாகனம் கருடன், தானியம் வெள்ள மொச்சை, ஸ்லோகம் வெள்ளை வெள்ளி, பிணி சீதளம், சுவை இனிப்பு, ராகம் பரம்பு, நட்பு கிரகம் புதன் ராகு கேது, பகைக்கிரகம் சூரியன் சந்திரன், சமக்கிரகம் செவ்வாய் குரு, ஆட்சி ரிஷபம் துலாம், மூலத்திரிகோணம் துலாம், உச்ச வீடு மீனம், நீச்ச வீடு கன்னி.
நட்சத்திரம் பரணிபுரம் பூராடம், தசாகாலம் 20 வருடம், பார்வை 7ஆம் இடம், பாலினம் பெண்ணும், கோச்சார காலம் 1 மாதம், உபக்கிரகம் இந்திரன் தனுசு, ஸ்தலம் ஸ்ரீரங்கம் கஞ்சனூர். இப்ப பார்த்தீங்களா, உபச்சார காலம் கோச்சார காலம்னு சொல்லிட்டோம் பார்த்தீங்களா. அதுல கிட்டத்தட்ட 28 நாள் வரும். 25 நாள்ல இருந்து 28 நாளுக்குள்ள வரும். இப்ப நேயர் பெருமக்கள் சுக்கிரன்னா யாரு, சுக்கிரன் எப்படிப்பட்டவன் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப 12 ராசிக்கு நம்ம சுக்கிரனை பத்தி நம்ம சிறப்பாக பதிவு செய்வோம். நேயர் பெருமக்கள் கீழே எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே கண்ட எண்ணிற்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம் மொபைலில். மேக்சிமம் என்னடா தக்காளி வித்துட்டு போனா இன்னைக்கு ஆடி காரில் போறான்டா. டேய் தம்பி இங்கே வா, இன்னைக்கு அழுகுன வெங்காயத்தை தூக்கிட்டு போனான்டா அவன், 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன்டா, இன்னைக்கு BMW காரில் போறான்டா. இது யாரு கொடுக்கறது? சுக்கிர பகவான். 9 நவக்கிரகத்துல இந்த நன்மையை செய்கிறது, இந்த ராஜயோகத்தை கொடுக்கறது, இந்த வளமான வாழ்வை கொடுக்கறது யாரு? சுக்கிரன். அவர் எப்படி இருக்கணும்? திடமா இருக்கணும், மீனத்துல உச்சம் பெற்றிருக்கணும், திரிகோணாதிபதியா இருக்கணும், ஆட்சி பெற்றிருக்கணும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் யாருனாலும் அசைக்க முடியாது. அவர் ஒரு குரு, அவர் ஒரு அசுர குரு, குரு தட்சிணாமூர்த்தி ஒரு சுப குரு. இரண்டு பேரும் சமக்கிரகம், பகை கிரகம் அல்ல. அவர் அவர் வேலை செய்வார், இவர் வேலை செய்வார். அதனால சுக்கிரனால பல நன்மைகள் அதிகமாக இருக்குமே ஒழிய குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் குறை. இருந்தாலும் சுக்கிரனுடைய பலவீன இடம் இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணில நீச்சம். சுக்கிரன் 3, 6, 8, 12 மறையக்கூடாது. சுக்கிரன் எப்பவும் கேந்திராதிபதியில இருக்கணும், திரிகோணத்துல இருக்கணும். திரிகோணத்திலிருந்து உச்சம் பெற்றால், சூப்பரா இருப்பாங்க. கடகலக்கணமா இருக்கணும். கடகலக்கம்னா வந்து மீனத்துல 9ல சுக்கிரன் உச்சமா இருக்கணும், ரொம்ப சூப்பரா இருக்கும். இல்ல 4ல வந்து சுக்கிரன் ஆட்சியா இருக்கணும், அப்படி இருந்தாலும் சூப்பரா இருப்பாங்க. அப்ப கடகலக்கணத்துக்கு வேல்யூ அதிகம். மிதுன லக்கணத்துல இருந்தா ஏகப்பட்ட லாபம். மிதுன லக்கணமா இருந்தா தான் MPMDW, மிதுன லக்கணமா இருந்தா தான் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு அதிபதி புதன். ஏற்கனவே புதன் சுக்கிரன் சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம்னு சொல்றோம். இப்படிலாம் சொல்றதுனால நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல சுகத்தையும் நல்ல வளத்தையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான்.